ஃபீனிக்ஸ். சென்னையே அமைதியா இருக்கு. ஆனா ஒரே ஒரு பையனை சுத்தி அவனை கொல்றதுக்காக ஏரியால இருக்க எல்லா வில்லன் குரூப்பும் ரெடியா இருக்காங்க. இவர் தாங்க கதையோட ஹீரோ. சின்ன வயசுலயே M.L.A வ கொலை பண்ணிட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு வந்திருக்காரு. மத்த பசங்க எல்லாரும் ஜெயில வர ரேகிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆவுன்னா இடையில இடையில அந்த பையனை கொல்றதுக்கு ஆட்கள் வர, அதுக்கப்புறம் அந்த பசங்களை இவர் அடிச்சு போட, இப்படியே நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. எதுக்காக தான் அந்த பையன் அமைதியா இருக்கான், ஏன் இந்த மாதிரி M.L.A வ கொலை பண்ணான் அப்படின்னு பிளாஷ்பேக்ல பார்த்தா ஹீரோவோட அண்ணனும் அவங்க பக்கத்து வீட்டு பொண்ணும் லவ் பண்ணியிருப்பாங்க. அவனுக்கு வேலை இல்லைன்றனால பாக்ஸிங்ல சாம்பியன் ஆகணுன்ற ஒரு கம்பல்ஷன் இருக்கும். ஆனா M.L.A வோட பையனும் பாக்ஸிங்ல கலந்துக்க ஸ்டார்டிங்லேயே தன்னோட அண்ணன் ஜெயிக்கணுன்றதுக்காக ஹீரோ விட்டு கொடுத்துருவாரு யாருக்கும் தெரியாம. ஆனா M.L.A வோட பையனும் இப்போ ஹீரோவோட அண்ணனும் ஃபைட் பண்றாங்க. ஃபைட் பண்றது மட்டும் இல்லாம ஒரு வழியா அந்த பையனை ஜெயிக்க M.L.A வால தன் பையனோட தோல்வியை தாங்கிக்க முடியாம நைட்டோட நைட்டா ஹீரோவோட அண்ணனை கொல்றதுக்கு ஆட்களை அனுப்ப கூட இருந்த லவர் தப்பிச்சு போயிடுறா. ஆனா அவங்க அண்ணனை பாக்ஸிங் அந்த சாம்பியன்ஷிப் வாங்கின இடத்துலயே தற்கொலை பண்ண மாதிரி செட் பண்ணிடுறாங்க. லவர் செத்து போனதை பார்த்து அந்த பொண்ணும் ட்ரெயின்ல விழுந்து இறந்து போக ரெண்டு பேரோட பிணங்களும் இருக்கு. அந்த பிணத்தை பார்க்க வருவாரு M.L.A. இறந்து போன அந்த இடத்துல மனசாட்சியே இல்லாம உன் பையன் ஒரு நாள் ஜெயிச்சா அதான் செத்து போயிட்டான்னு சொல்லி வில்லன் பேச அதனாலதான் கொலை செஞ்சிருப்பாரு ஹீரோ. அது மட்டும் இல்லாம சிறுவர் சீர்திருத்த பள்ளியில 3 வாட்டிக்கு மேல அவர் கொல்ல வந்திருப்பாங்க. கோர்ட்டுக்கு போனாலும் கொல்ல வராங்க. போலீஸ் நான் வெளியில போயிருன்னு சொன்னாலும் வில்லன் எல்லாரோடையும் கிளைமேக்ஸ் வரைக்கும் ஃபைட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் ஜெயிக்கிறது பிரச்சனைனா நான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு அதோட படமும் முடியுது.